அடுத்து ஒரு கேள்வி கேட்கப்படுது நபியின் காலத்தில் ஆண் பெண் சஹாபாக்கள் இருவரும் ஒரே இடத்தில் உழு செய்வார்கள் என்று ஹதீஸ் உள்ளது அப்படியானால் பெண்களின் தலைமுடி மற்றும் முழங்கைகள் ஆண்களுக்கு வெளிப்பட்டிருக்குமே அப்படியானால் அது ஹிஜாபில் கட்டாயம் மறைக்க வேண்டிய பகுதி கிடையாதா மார்க்கு அடிப்படையில் பெண்களின் கைகள் தலைமுடி எந்த அளவுக்கு மறைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு இந்த கேள்வி இதே மாதிரியான ஒரு கேள்வி சென்ற வாரமே கேட்கப்பட்டு அதுக்கு விரிவாக நம்ம விளக்கம் சொன்ன ஒரு கேள்வி அதாவது ரசூல் சல்லாசலம் காலத்தில் ஆண்களும் பெண்களும் ஒன்றா சேர்ந்து ஒழு செஞ்சாங்கன்னு வருது உழு செய்யும் பொழுது கண்டிப்பாக இது முழங்கை வரைக்கும் ஓப்பன் பண்ணி தான் உழுவு செய்ய முடியும் அதை விட கொஞ்சம் கூட கூட கழுவுனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்கும் தலைக்கு மசூஜை செய்யும்போது தலை வந்து திறந்து தான் மசூஜை செய்வாங்க கால்களுக்கு அழுகும்போது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்போ இதே மாதிரி எப்பவும் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது பொதுவாக நீங்கள் முகமும் முன்கையும் தவிர மற்றவைகளை தான் எப்போதும் மறைத்திருக்க வேண்டும் இது முன்னாடி விளக்கிட்டதுனால சு சுருக்கமாக மறைத்திருக்க வேண்டும் சில காரியங்களை செய்யும் பொழுது அந்த காரியத்துக்கு தகுந்தவாறு நம்ம கொஞ்சம் ம மறைக்கிறத வந்து கையை கொஞ்சம் அதிகமாக ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் அது குற்றம் வராது ஒழிவு செய்யும்போது உழுவரையும் போட்டுட்டு ஒழு செய்ய முடியாது தானே ஒழு செய்கிறதுனாலேயே அது கையை திறந்தா தானே ஒழு செய்ய முடியும் அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் அது மாதிரி போர்க்களத்தில் ம வந்து உதவி செய்கிறதுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் வரிந்து கட்டிக்கொண்டு உதவி செய்வார்கள் அவங்களுடைய பாதங்கள் பாதங்கள் அணிந்திருக்கிற அந்த காப்புகளை எல்லாம் நாங்கள் பார்ப்போம்லாம் வர்ற அளவுக்கு அதிசகள் இருக்கிறத அந்த இதில் நம்ம சொல்லியிருக்கிறோம் அதனால் ஒரு இயல்பாக எப்பவும் இருக்கும் பொழுது முகம் முக முகத்தையும் முன்கையையும் மறைத்து தான் இருக்க வேண்டும் முன்கையையும் தவிர மற்றவைகளை மறைத்து இருக்க வேண்டும் பொதுவான நிலையில் சில பல காரியங்களை செய்யும் பொழுது அந்த காரியத்திற்கு அந்த அந்த உடை அளவுக்கு இடைஞ்சலாக இருக்குதோ அந்த அளவுக்கு மறைக்காமல் இருந்தால் அந்த காரியத்தோடு முடிஞ்சவனே மலைபடி வந்துடணும் என்று தான் அதை புரிஞ்சு கொள்ளணும் என்பதை விரிவாக விளக்கிட்டதுனால அந்த இதை நீங்கள் பார்த்துக்குறங்க